எதற்காக வைக்கின்றான்?
ஆம்லேட் போட வச்சிருப்பான், இல்லை ஆப்பாயில் போட்டாலும் போடுவோம்.
ஆமா, ஆம்லேட் போட,
அந்த கையை காட்டுறது
ஆம்லேட் போடவும் இல்லை, ஆஃப் ஆயில் போடவும் இல்லை.
மறுபடி எதுக்கு கோழி முட்டையை கொண்டு வைக்கிறான்?
கருவில்லாமல் உருவாகாது.
ஓ, கருவு இல்லாமல் உருவாகாது.
கருன்னு ஒன்று இருந்தால் தானே உருவாகும்.
ஆமா, ஏற்கனவே கோழி முட்டைக்குள்ள ரெண்டு உயிர் இருக்கு.
ரெண்டு உயிரா இருக்கு.
ஆமா, ஏம்மா கோழி முட்டைக்குள்ள ரெண்டு கருவு இருக்கா?
எங்க இருக்கு? ஆமா, வெள்ளைக்கரு மஞ்சக்கரு இருக்கு.
வெள்ளைக்கருவு மஞ்சக்கருவு.
சரி
இந்த ம வெள்ளைக்கருவுல பொறிக்குவாரு, அதுதான் அப்பெண் குஞ்சு.
சரி சரி
ஆ மஞ்சக்கருவில் பொறிக்கக்கூடியது அதான் சேவல்,
சரி சரி
ஆண் குஞ்சு.
சரி
அதாவது ரெண்டு முட்டையும் ரெண்டு கரும் கலங்குச்சுன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி கூமுட்டை ஆகிரும்.
சரி சரி. அது கூமுட்டையா?
ஆமா, ஓ கலந்து பொறிச்சா அடிப்போர் சேவல்.
அடிப்போர் அடி சேவல். அந்த முட்டை கலங்கிருச்சுன்னா கூமுட்டை.
அப்படித்தான் நானும் சொன்னேன்.
சரி, அப்படி அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன் அந்த கோழி முட்டை மேலே அவன் அங்கு என்ன பொருளையா வைக்கின்றான்?
சரி சரி, ஆமாம், சரி. மேலும் என்ன பொருள் கொண்டு வைக்கிறான்?
அவன் கோழி முட்டை மேடையெல்லாம் அவன் கொத்தமல்லி இதழை வைத்தான். அந்த கொத்தமல்லி இதழின் மேலே அவன் கூர்மையுள்ள ஊசி நாட்டி அந்த ஊசித்தவன் செய்துவாரான். அவன் ஊசித்தவன் செய்துவாரான். அத உச்சதோறு மகிடாசூரே அந்த கோழி முட்டை மேலே கொத்தமல்லி இதழை வைத்தான்.
சரி, ஆமாம்
கொத்தமல்லி இதழை மேலே கூர்மையுள்ள ஒரு செப்பு ஊசியை நாட்டுகின்றான்.
ஆமாம். கூர்மையுள்ள செப்பு ஊசி நாட்டுகிறான்.
அந்த செப்பு ஊசி முனை மேலே நின்று கொண்டு
ஊசி முனையிலே ஒரு கால் உச்சன் தலைகீழ தவம் இருக்கும்.
சரி தலைகீழ தவறுக்காம்.
ஆமாம்,
அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன் அவன் அங்கு எப்படியா தவம் இருந்து கொண்டிருக்கின்றான்?
சரி. கோவிலுக்கு சமையல் செய்யக்கூடிய அன்பர்கள் உடனடியாக ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று உங்களை விளக்கம் தேர் அழைக்கின்றார்கள். ஆ அதாவது சமையல் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் யாரெல்லாம் என்றால் பால்ராஜ் அவர்கள், பரமு என்று சொல்லக்கூடிய அவர்கள், பேச்சுமுத்து என்று சொல்லக்கூடிய அன்பர்கள், ஆ நாடு முருகன் என்று சொல்லக்கூடிய அவர்கள், ஆ சங்கர சங்கர் என்று சொல்லக்கூடிய அவர்கள், மூக்காண்டி என்று சொல்லக்கூடிய அவர்கள், ஆ கரத்தையா என்று சொல்லக்கூடிய அவர்கள், மாரியப்பன் என்று சொல்லக்கூடிய அன்பர்கள், வெள்ளப்பாண்டி என்று சொல்லக்கூடிய அன்பர்கள், ராஜ் அவர்கள், மாடசாமி அவர்கள், ஆனந்த் அவர்கள், முப்புடாதி அவர்கள், முருகன் அவர்கள், ஆ கருங்காப்பாட்டை கட்டன் அவர்கள், வேல்சாமி அவர்கள், படையப்பா அவர்கள், ஆ முப்பிடாதி என்று சொல்லக்கூடிய அன்பர்கள் உடனடியாக வந்து காய்கறிகளை எடுத்து கொடுக்குமாறு உங்களை விழாக்கமிட்டியார் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சாமி கொண்டாடி முப்பிடாதி என்று சொல்லக்கூடிய அன்பர்கள் உடனடியாக வந்து காய்கறிகள் அருமனைகளை எடுத்து கொடுக்க வேண்டும் என்று உங்களை விழாக்கமிட்டியார் அழைக்கின்றார்கள்.